ஃபைனலாக விக்கல்ஸுக்கு ஒரு விக்கல் வந்துருச்சு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். சிட்டிக்கு உயிர் வந்துருச்சுன்னு சொல்லுவாங்களே, இவ்வளோ நாள் கோவமே படாமல் இருந்த விக்கல் வந்து பார்த்தீங்கன்னா, அதை விக்கல்ஸ் விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கோவப்பட்டு நாங்க என்ன பிச்சையா எடுக்கிறோம் அப்படின்ற மாதிரி பயங்கரமாக ஆக்ரோஷப்பட்டு கத்திருப்பாரு அந்த சாப்பாடு விஷயத்தில். ஆக்சுவலாக இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு தான் சபரி கூட சேராதீங்கடா, கனியக்கா கூட சேராதீங்கடான்னு சொல்றது. ஏன்டா ஆஸ்கர் அவார்டா கொடுக்குறாங்க, ஏன்டா இப்படி நடிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. நடிப்பை பிச்சு உதற விக்கல்ஸ் வந்து நடிப்பாருன்னு தெரியும், அது விக்கல்ஸ் விக்ரம் வந்து நடிப்பாருன்னு தெரியும், ஆனால் இவ்வளோ நடிப்பாருன்னு தெரியலங்க. ஆக்சுவலாக இதனால தான் சபரி கூட வந்து தயவு செஞ்சு அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பையும் கனியக்கா கூட வந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸையும் மெயின்டைன் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்றது. கூட சேர்றவனுங்க அன்பு கேங்கில் சேர்றவனுங்களாம் எப்படிடா பர்ஃபார்மன்ஸ் அதிகமாக கொடுக்குறீங்கன்ற மாதிரி தான் இருக்கு. ஆக்சுவலாக உங்களுக்கு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிக் பாஸ் ஹவுஸில் இருக்கவங்க உண்மையிலே பாவம், அவங்க வந்து கஷ்டப்படுறாங்க, அதனால அவங்க கேட்கறது நியாயம் தானே ப்ரோ அப்படின்ற மாதிரி கேட்பீங்க. அதுக்கான கிளாரிட்டி நான் கொடுக்குறேன். ஆக்சுவலாக இதில் மெயின் பெரிய ஆள் யார் தெரியுமா? கனியக்கா தான். அவங்க பண்ண ஒரு கேம் பிளே தான் இந்த சண்டைக்கு எல்லாத்துக்கும் காரணம். நான் கிளியராக சொல்கிறேன், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலாக என்ன மேட்டர்னு பார்த்தீங்கன்னா, கனியக்கா இருக்காங்களே, அவங்க ஒரு கேம் பிளான் போட்டாங்க. அதாவது சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்லேருந்து வரவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி அடுத்தடுத்த டிஷ் வந்து அடுத்தடுத்து செய்ய சொல்கிறாங்க. அதாவது ஒவ்வொருத்தவங்க ஒன்று செய்ய சொல்கிறாங்க, நம்ம அதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தால் வேலைக்கு ஆகாது, அவங்க சொல்கிறதெல்லாம் செய்யணுமா, இப்போ பாரு போடுறேன் ஸ்ட்ராட்டஜி அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணி என்ன பண்ணாங்கன்னா, நம்ம வர காய்கறி வச்சு மொத்தமாக ஒரு கிரேவி செஞ்சிருவோம், அது ஒரு ஒரு டைமில் சூடு பண்ணி சூடு பண்ணி கொடுத்துப்போம், அப்போ அவங்க கேட்டாலும் செய்யறதுக்கு இங்கே வந்து வெங்காயம் தக்காளி எதுவுமே இருக்காது அப்படின்ற மாதிரி செம்ம ஐடியா போட்டாங்க. உண்மையில் நல்ல ஐடியா தான், அவங்க டீம் சைட்லேருந்து நல்ல ஐடியா தான், கேம் ஸ்ட்ராட்டஜி தானே இது, ஓகேங்களா? இப்போ புரிஞ்சிருச்சா? இது வந்து கனியாக்கா அவங்க சைட்லேருந்து போட்ட ஸ்ட்ராட்டஜி. இப்போ என்னன்னா சூப்பர் டீலக்ஸ்லேருந்து என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கு இப்போ சிக்கன் வரும், அதே மாதிரி ஃபிஷ் வரும், நாங்கள் கேட்குற இது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கொடுத்துருவாங்க. ஆனால் அதுக்கான வெங்காயம் தக்காளிலாம் எங்கே போகிறது, இவங்க காலி பண்ணிட்டா. ஏன்னா அந்த எஃப்ஜேன்னு ஒரு கேடி பைப் உலகத்தில் அது என்ன சொல்லிச்சுன்னா, சுபிக்ஷா கூப்பிட்டு நாங்கள் மொத்த இதையும் வச்சு கிரேவி இந்த மாதிரி செஞ்சிருவோம் அப்படின்ற மாதிரி சொன்னோம்னா அப்போ நம்மளுக்கு வெங்காயம் தக்காளி இருக்காது இந்த மாதிரி இது வரும்போது, ஸோ அவங்க எடுக்கிறது போக பேலன்ஸ் எடுத்து வந்து நம்ம வச்சுப்போம் அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு பிளான் போட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கு தான் இவர் ஒரு கானா வினோத் என்ன பண்ணாரு, அது சரியா புரிஞ்சுக்காம பேலன்ஸ் எடுத்துட்டு வர சொல்லி எடுத்துட்டு வந்து வச்சுட்டு இருந்தாங்க. ஆனா இவங்க என்ன பிளான் பண்ணிட்டாங்கன்னா, கானா வினோத் வந்து தெரியாம வளர்த்தாரு, மொத்த காய்கறி எங்ககிட்ட இருக்கும், உங்களுக்கு தேவைன்னா கேளுங்க நாங்க கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி எது எந்தெந்த டிஷ்க்கு தேவையோ கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி அவர் சொன்னாரு. இதை ஒரு பெரிய குத்தம்னு சொல்லிட்டு அந்த விக்கல் விக்ரம் வந்து பாத்தீங்கன்னா, டேய் நாங்க என்ன சோத்துக்கு பிச்சையாட எடுக்கிறோம், என்னால தாங்க முடியல, நான் எமோஷனல் பர்ஸ்ட் அவுட் ஆயிட்டேன், டேய் என்னடா டேய் எப்பா முடியலடா, சீரியஸ்லி சொல்றேன், இவனுங்க நடிப்பை தாங்க முடியலங்க. ஒரு அந்த சபரி நடிப்பையே ஆல்ரெடி நம்மளால சகிச்சிக்க முடியாம இருக்கும், இதுல வந்து இந்த கனியக்கா நடிப்பு இவன். ஆனா உண்மையிலே சொல்றேன், மாஸ்டர் மைண்ட் வந்து இங்க கனி தான். உண்மையிலேயே அவங்க வந்து எப்படி எந்த அளவுக்கு ச்சே ஒண்ணுமே இல்லடா, வெறும் சாப்பாடு செஞ்சு கொடுத்துட்டு போற ஒரு அன்னபூர்ணிடா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோமோ, இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் கேடி பயவுலே அவங்க தான்டா அப்படின்ற மாதிரி சொல்ற அளவுக்கு இந்த 1 வீக்ல பயங்கரமா எக்ஸ்போஸ் ஆயிருக்காங்க. ஆக்சுவலா விஷயம் என்னன்னா, அவங்க கேம் பிளே பண்றாங்க, தப்பு கிடையாது. ஆனா இப்போ இவங்க வந்து அந்த காய்கறி எடுத்துட்டு போனோம்னா உங்களுக்கு எல்லாம் மனசாட்சி இல்லையடா, நாங்க என்னடா பட்னி போடணும், பட்னியா இருக்கணுமாடா அப்படின்ற மாதிரி, டேய் எங்கடா டைவர்ட் பண்றீங்க?
உண்மையிலே எனக்கு சமகாண்டாங்க. இந்த சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸில் இருக்கவனுங்களுக்கு மூளை இருக்கா? தெளிவாக எவனாவது பாயிண்ட் எடுத்து வைக்கணும். அவன் வைக்கிற பாயிண்ட்டுக்கெல்லாம் அடுத்தடுத்து பாயிண்ட் வச்சுக்கிட்டே இருக்கலாம். ஏன் இவனுங்க தெளிவான பாயிண்ட் வைக்க மாட்டானுங்கன்னே சத்தியமாக புரியல. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு பாயிண்ட் இருக்குது. அதாவது இப்போ பிக் பாஸ் ஹவுஸில் வந்து அவங்க மொத்தமாக எடுத்து செய்யறதுக்கு காரணம் என்னது? அடுத்தடுத்த டிஷ்ஷை அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கக்கூடாது. இப்போ காய்கறி எதுவுமே இல்லைன்னா இப்போ சிக்கன் வருதா, பொரிச்சு மட்டும் தான் கொடுப்பாங்க, எண்ணெய் மட்டும் தான் இருக்கும். ஸோ அப்போ வந்து கிரேவி மாதிரி செய்ய முடியாது. அதனால நான் அவங்க கேட்குற செய்ய முடியாது, நம்ம ஏதோ இருக்கிறத வச்சு செஞ்சு கொடுப்போம், அதை சிண்டு போட்டோம் அப்படின்ற மாதிரி இவங்க பிளான். அது வந்து அவங்க கேம் ஸ்ட்ராட்டஜினா, இப்போ காய்கறி எடுத்து வச்சுக்கிட்டு தினம் தினம் நீ சம பிக் பாஸ் ஹவுஸ்ல இருக்கிறதுக்கு வேலை செய்யறதுக்கு தானே. அதுதானே பிக் பாஸோட கான்செப்ட் என்னது, ரூல்ஸ் கான்செப்ட் என்னது? பிக் பாஸ்ல இருக்கவங்க வேலை செய்யணும், சூப்பர் டீலக்ஸ்ல இருக்கவங்க வேலை வாங்கணும். இதுதானே கான்செப்ட். ஸோ இது கான்செப்டை பிக் பாஸ் ரொம்ப தெளிவாக கொடுத்துட்டாரு. அதுதான், அதுக்கு தான் நீங்கள் கேம் ப்ளே பண்ண வந்திருக்கீங்க. இதில் வந்து மனசாட்சி இருக்கா உங்களுக்கு, மனிதாபிமானம் இருக்கா? நாங்கள் என்ன உங்ககிட்ட சோத்துக்கு பிச்சை எடுக்கணுமா? அதை நீங்க எங்ககிட்ட கேட்கக்கூடாது ராசா. நீங்கள் என்ன பண்ணணும், பிக் பாஸ்ட்ட கேட்கணும்னு எவனாவது பேசியிருக்கணும். ஏன்னா பிக் பாஸ் எதுக்கு இந்த மாதிரி ரூல்ஸ் போறாரு, பிக் பாஸ் சூப்பர் டீலக்ஸ் எதுக்கு பிரிச்சு வைக்கிறாரு? மனுஷங்க தானே எல்லாம், மனசாட்சி இருக்கான்னு பிக் பாஸ் கேளு, இல்ல விஜய் சேதுபதி பார்த்து கேளு, செருப்பு கழட்டி அடிப்பாங்க. ஏன்டா கேம் ஷோக்கு வந்துட்டு மனசாட்சி இருக்கான்னு என்னடா ஒரு கேமுக்குன்னு ஒரு கான்செப்ட் கொடுக்குறாங்க, இங்க வந்து மனசாட்சி ஏன்டா பேசுற அப்படின்ற ஒரு கேள்வி வரும்ல. ஏன்னா ஒரு செட் ஆஃப் ரூல்ஸ் அவங்க கொடுத்துட்டாங்க. உனக்கு சாப்பாடு போடாம இருந்தா தான் அங்க தப்பு. இவங்க என்னன்னா நீ கேட்குற காய்கறி கொடுத்துரு, ஆக்சுவலாக அது கூட அவங்க பிளான் இல்லை. எங்களுக்கு தேவையான வெங்காயம் தக்காளி எடுத்து வச்சுக்கிறோம், சிக்கன் மட்டன் வரும்போது அதுக்கு எந்தெந்த, அதாவது ஒரு சிக்கன் செய்கிறீங்கன்னா அதுக்கு தேவையான வெங்காயத்தை நாங்கள் கொடுக்குறோம், தக்காளி நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி எடுத்து வச்சுக்கிறாங்க. இவங்க போட்டால் அது கேம் ஸ்ட்ராட்டஜி, யார் கனியக்கா போட்டால் அது கேம் ஸ்ட்ராட்டஜி, நாங்கள் மொத்தமாக செஞ்சு வச்சு கிரேவியை கொஞ்சம் கொஞ்சமாக கொடுப்போம் அப்படின்றது கேம் ஸ்ட்ராட்டஜியா. அதுவே இவங்க வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தேவையான வெங்காயம் தக்காளி மட்டும் நாங்கள் எடுத்து வச்சுக்கிறோம், எங்களுக்கு சிக்கனுக்கு சமைச்சு கொடுங்க, கொடுக்கும்போது நாங்கள் சிக்கன் எதாவது மட்டன் எதாவது சமைக்கும் போது நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மனசாட்சி இல்லாமல் பேசுறதான். அது வந்து பார்த்தீங்கன்னா மனித நேயத்தை கொல்றதான். ஏன்டா என்னடா நினைக்கிறேன், எனக்கு ஒன்றுமே புரியலைங்க. இவனுங்க இது ஆக்சுவலாக புரியுதே என்னன்னு தெரியல. இதுதான் இவ்வளோதான் கான்செப்ட், சிம்பிள் கான்செப்ட். இது வந்து இவங்க பண்ணுற ஸ்ட்ராட்டஜின்னு வந்து கனி வந்து பயங்கரமாக ஒரு மாதிரி உருட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொம்பு தட்டுறதுக்கு மொத்த கும்பலும் இருக்குது. விக்கல், அதாவது விக்கல்ஸ் வந்து வாயை திறக்காம இருந்த விக்கலுக்கு பார்த்தீங்கன்னா திடீர்னு விக்கல் வருது. எனக்கு ஒன்றுமே புரியல. ஏன் விக்கல் என்னையா ஆச்சு உனக்கு? கத்துறாரு அதுவும். ஏன்டா எனக்கு சத்தியமா புரியல, என்ன சோத்துக்கு பிச்சை எடுக்கணுமாடா அப்படின்னு கேட்குறாரு. பாஸ் என்ன பாஸ் நீங்கள் பேசுறீங்க? அதுக்கு போய் அழுது வருது என்ன, அதுக்கு போய் எதனா சமாதானம் விக்கல்ஸ் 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 போய் சமாதானப்படுத்துறது என்ன? ஐயோ விக்கல்ஸ் வந்து கிட்டத்தட்ட இந்த சீரியல் ஆர்டிஸ்ட்லாம் லாஸ்ட் சீசனில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சீரியல் ஆர்டிஸ்ட்லாம் வந்துட்டாங்கல்ல, அவங்களாம் அப்பப்போ இந்த மாதிரி பர்ஃபார்மன்ஸ் போடுவாங்க, உடனே அழுக போடுறது இதெல்லாம் தூக்கி சாப்பிட்டீங்க விக்கல்ஸ். நீங்கள் ஆக்சுவலாக யூடியூப் சேனல் நான் பார்த்துருக்கேன், நல்லா நடிப்பீங்க இல்லைன்னு சொல்ல, ஆனால் இங்கே அது எல்லாத்தையும் மிஞ்சிட்டீங்க. சீரியல் ஆர்டிஸ்ட்டுக்கெலாம் ஓவர்டேக் பண்ணிட்டீங்க. சபரி நினைப்பாப்புல என்னடா நம்மளை விட இவன் பர்ஃபார்ம் பண்ணுறான், ஸ்கோர் பண்ணிடுவானோ அப்படின்ற ஒரு எண்ணம் சபரிக்கு வந்திருக்கும், கனியக்காக வந்திருக்கும். ஐயோ என்னடா நம்ம வச்சிருந்த பாயிண்ட் இவன் தூக்கிட்டான், ஐடியா வச்சது நம்ம தானே, என்னடா மனசாட்சி இல்லை பிச்சை எடுக்கணும் இவன் கேட்டானே, இப்போ என்ன பண்ணுறது? கனி ரெண்டு பேருமே யோசிச்சிருப்பாங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேர் தான் டாப் பர்ஃபார்மர் இப்போதைக்கு, கனியக்காவும் சபரியும். இதுக்கு நடுவில் விக்கல் சொல்ல வருவான்னு எதிர்பார்த்துருக்கவே மாட்டாங்க.
இப்போ விக்கல்ஸ் வந்து அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா பயங்கர மன உடைச்சலாக இருக்கும். ச்சே, இவன் வந்து ஸ்கோர் போட்டு போயிட்டானே, மொத்த கூட்டமும் இவன் பின்னாடி போயிடுச்சு அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் இருக்கதா செய்யும். உண்மையிலேயே சொல்கிறேன், செம்மையாக ஃபன் பண்ணிட்டு இருக்கானுங்க. ஆனால் அது நடுவில் மனசாட்சின்னு ஒன்று சொருவி சென்டிமெண்ட்டான ஒரு விஷயத்தை கொண்டு போகிற மாதிரி ட்ராக்கை வந்து கொண்டு போகிறானுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சென்டிமெண்ட்டுக்குலாம் ஒன்றுமே இல்லை. கணியன் அதாவது கணியன் கேங் கூட சொல்லு, அன்பு கேங் இருக்குல்ல, அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேம் ப்ளே பண்ணுது. சாப்பாடை வச்சு நம்ம அவங்களுக்கு சமைச்சு கொடுக்கக்கூடாது, கேட்கறதெல்லாம் சமைச்சு கொடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி கனி வந்து மாஸ்டர் மைண்ட் யோசிச்சு அன்பு கேங் அதை ஃபாலோ பண்ணுது. ஆனால் இந்த பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு எங்களுக்கு தேவையான சிக்கனுக்கு தேவையான காய்கறி நாங்கள் எடுத்து வச்சுக்கிறோம்னு சொன்னால் இவங்க பண்ணுறது கேம் ஸ்ட்ராட்டஜி, இவங்க பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா மனுஷத்தன்மைக்கு அப்பாற்பட்டது, மிருகத்தன்மையாக மாறிடுது. இதுதான் பார்த்தீங்கன்னா இவங்களோட புரிதல், பிக் பாஸ் ஹவுஸில் இருக்கவங்களோட புரிதல். அதை வந்து ஒரு மனசாட்சி மனிதநேயம் அப்படின்ற மாதிரி பேசி சூப்பர் டிலக்ஸில் இருக்கவங்களே பார்த்தீங்கன்னா கடைசியில் சாரி கேட்குற நிலைமைக்கு பேசுகிறானுங்க. எனக்கு அதுதாங்க ஏற்றுக்க முடியல. எனக்கு ஒரே ஒரு பிக் பாஸ் வந்து ஒன்னே ஒன்று பண்ணணும், அந்த வைல்ட் கார்டு என்ட்ரியில் ஒரே ஒருத்தர் மட்டும் கொஞ்சம் சீக்கிரம் விடுங்க, கொஞ்சம் தெளிவான ஆளை விடுங்க. இந்த முத்துக்குமரன் மாதிரி ஒரு ஆளை உள்ள விட்டுருங்க. விட்டிங்கன்னா தான் இவனுங்க எல்லாருக்கும் அதுவும் சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸில் போட்டுருங்க. அப்போ தான் இவனுங்களுக்கு செய்கனா என்னன்னு தெரியும், ஸ்ட்ராட்டஜி யோசிக்கிறதுன்னு என்னன்னு தெரியும். ஆக்சுவலாக கனி நல்லா யோசிக்கிறாங்க, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். அதுக்கான கிரெடிட்ஸ் அவங்களுக்கு கொடுக்கணும், ஓகேங்களா? ஆனால் அவங்க பண்ணா ஸ்ட்ராட்டஜி, மற்றவங்க பண்ணால் அது எது சொல்ல மனுஷத்தன்மைக்கு அப்பாற்பட்டதுன்ற மாதிரி பேசுகிறாங்களே, அது ரொம்ப தப்பு. அதுதான் சொல்றேனே, இவங்களோட ஃபேஸ் வந்து பயங்கரமாக எக்ஸ்போஸ் ஆகிட்டு இருக்கு. நீங்கள் கேம் விளாடணும்னா கேம்னு சொல்லிட்டு போயிடணும், அவ்வளோதான் என்னோட ஸ்ட்ராட்டஜி இது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிடணும். நீ பண்ணுறது ஸ்ட்ராட்டஜி, நான் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மனசாட்சி இல்லாமன்னு கேள்வி கேட்கறதுலாம் ரொம்ப சீப்பான ஒரு விஷயம். அதை தான் இவங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு ஈக்குவலாக பார்த்தீங்கன்னா பர்ஃபார்மன்ஸையும் கொட்டிட்டு இருக்கானுங்க. சபரியும் எங்க என்னங்க இப்படி பேசுறீங்க, ச்சே உங்களுக்கு சாப்பாடுல இது மாதிரி பண்ணுவோமா நாங்கள் அப்படின்ற மாதிரி. அப்புறம் எதுக்கு மொத்தமாக சமைக்கிறேன்? ஏன் இவங்க மொத்தமாக சமைக்கிறாங்கன்னா, இப்போ மொத்தமாக ஒரு எல்லா வெங்காயம் தக்காளியும் போட்டு சமைச்சு வச்சிட்டாங்கன்னா வெங்காயம் தக்காளி எதுவும் இருக்காது, கரெக்ட்டுங்களா? அப்போ இவங்களோட ஸ்ட்ராட்டஜி என்னன்னா, எதுவுமே இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, அப்போ வந்து அவங்க கேட்குற கிரேவி செய்ய முடியாது, மட்டன் கிரேவி செய்ய முடியாது. ஸோ ஏதாவது ஒரு டிஷ்ஷாக செய்ய சொன்னால் செய்ய முடியாது. வெறும் என்ன பண்ணுவாங்க, மசாலா போட்டு பொரிச்சு கொடுப்பாங்க. அவங்க வேலையை சிம்பிளிஃபை பண்ணிக்கிறாங்க. அவங்க அதாவது ஆப்போசிட்ல இருக்காங்க சூப்பர் டீலக்ஸ், அவங்க என்ன கேட்டாலும் நம்மளால் செஞ்சு கொடுக்க முடியாதுன்னு சொல்ல முடியாது. அதுவே பொருள் இல்லைன்னா அவங்க கேட்டு தானே ஆகணும். இப்போ தக்காளி இல்லை வெங்காயம் இல்லைப்பா கிரேவி செய்ய முடியாதுப்பா கொஞ்சம் மூடி இருங்க அப்படின்னா அவங்க மூடி இருந்தால் வேறு வழி இல்லை, என்னதான் சண்டை போட்டாலும் அங்கே செஞ்சு கொடுக்கறதுக்கு பொருள் இல்லைன்னு சொல்லிட்டு சிம்பிளாக முடிச்சிருவாங்க. ஸோ இதுதான் இவங்களோட ஸ்ட்ராட்டஜி. ஆனால் ஸ்ட்ராட்டஜி பண்ணிட்டு இப்படி வந்து ஒரு மாதிரி பச்சையாக நடிக்கிறாங்களே, அதை பார்க்கும்போது தாங்க இதுவாக இருக்குது. நிறைய பேர் இது கூட ஃபயர் விட்றானுங்க, ஐயோ இல்லை இல்லை எப்படி அது ஆக்சுவலாக இது பிக் பாஸ் ஹவுஸில் இருக்கவங்க மனுஷங்க தானே, அவங்க மட்டும் என்ன உங்ககிட்ட கேட்டு கேட்டு பிச்சை எடுக்கணுமா, காய்கறி கேட்கணுமா அப்படின்ற மாதிரி. ஆக்சுவலாக ரூல்ஸ் படி கேட்டாலும் தப்பு இல்லை, ஏன்னா இவங்க கிட்ட பவர் இருக்குது. அதுதான் பிக் பாஸோட கான்செப்ட். அதில் வந்து மனசாட்சி மனிதனை சொருவே கூடாது. எனிவேஸ் அப்படி கூட சொருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இவங்க மொத்த காய்கறியும் கூட எடுத்து வைக்கல. ஆக்சுவலாக வினோத் சொன்ன தப்பாக சொல்லிட்டாரு. ஆக்சுவலாக இவங்க வந்து அவங்களுக்கான தேவையான காய்கறி தான் எடுத்து வச்சுக்கோங்க. மொத்தமாக எடுத்து வச்சாலும் தப்பு இல்லைன்றேன், கேட்டு வாங்கி சம. எனக்கு ஒன்றும் புரியலையே, இதில் எங்கடா பிச்சை எடுக்கணுமா அவங்க கிட்ட எங்கடா கேள்வி வருது. பிக் பாஸ் எதுக்கு அப்போ கேட்குறேன் இந்த மாதிரி பிக் பாஸ் கிராசரிஸ் அனுப்புங்க அப்படின்ற மாதிரி எதுக்கு? எனக்கு ஏன் பிக் பாஸ் எதுக்கு பிச்சை எடுத்து சாப்பிட்றியா? எனக்கு புரியல. அது ஒரு கேம் ஷோ தானே அவங்க கொடுக்குறது. இப்போ நம்ம வெளியில இருக்கோம்னா கடையில் போய் வாங்கி சாப்பிடலாம், இப்போ யார்ட்டையும் பிச்சை எடுத்து சாப்பிட வேணாம். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் கொடுக்குறது தானே உனக்கு, அவர்கிட்ட கேட்க வேண்டியது தானே, இது வேணும் அது வேணும் மொத்தமாக கொடு. நாங்கள் என்ன பிச்சைக்காரங்களா? சூப்பர் டீலக்ஸ்க்கு மட்டும் கறி கொடுக்குறேன், மீன் கொடுக்குறேன், மட்டன் கொடுக்குறேன், நாங்கள் என்ன உங்கள்கிட்ட பிச்சை எடுத்து சாப்பிடணுமா? ஒழுங்கா குடியா அப்படின்னு கேளு. எங்க விக்ரம் நீங்கள் கேளுங்க, விக்கல் இன்னொரு விக்கல் விக்கி அப்படியே கேளுங்க பார்க்கலாம். செம்ம காண்டாவதுங்க உண்மையிலேயே நடிக்கிறானுங்க, எப்பாப்பா பயங்கரமாக நடிக்கிறானுங்க. எனக்கு ஒன்றுமே புரியல. உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. ச்சே, அவ்வளோ தூக்கி சாப்பிட்றானுங்க சீரியல் ஆர்டிஸ்ட்லாம். சபரி உங்கள் அவள் தான் உங்களுக்கான மார்க்கெட்டாக போயிடும் போல, விக்கல்ஸ் வந்துடுவார் போல அந்த இடத்துல. எனிவேஸ் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Bye bye.